உலகை தமிழால் உயர்த்திடுவோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அன்னையும் தந்தையும் ஆசானும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சாலமும் நன்று. யாதும் ஊரே யாதும் ஊரே யாவரும் கேளீர். எல்லா நாடுகளிலும் நமது வள்ளுவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இன்று விஜிபி சகோதரர்கள் தொழில் செய்தாலும் தொண்டு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தினால் இப்பொழுது திருக்குறளை கையில் எடுத்துக்கொண்டு உலகமெல்லாம் சென்று நான் செய்து வருகிறேன். வள்ளுவ பெருமான் 3 வார்த்தைகளில் அடக்கிவிட்டார்.